நமக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் லோக்கலா இருக்கணும். பத்து ரூபா வீ, பதினஞ்சு ரூபா கூட வீ. ஆனா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்கிறதோட தரம்.
இப்போ நாங்கள் வந்து எங்கே உட்காந்துக்கிறோன்னா பைபாஸ் சர்வீஸ் ரோட்டில் உட்காந்துக்கிறோம். ஏன் உட்காந்துக்கிறோன்னா தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து வீட்டிலேருந்து டீ குடிக்கிறதுக்கு வந்து இப்போ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கோம்ல, அதில் போர் அடிக்குதுன்ட்டு டீ குடிக்கிறதுக்காக பொழிச்சலூர்லேருந்து பைபாஸ் இங்கே ம பண்ண மணலி போகிற பைபாஸில் உட்காந்துருக்கோம். ஒரு நாலு கிலோமீட்டர் எங்கள் வீட்டாண்ட இருந்து இங்கே வர்றதுக்கு. எதுக்குன்னா பக்கத்துலேயே குச்சா ஒரு ரெண்டு நிமிஷத்துல போயிடுவான். ஒரு நாலு கிலோமீட்டர்னா அப்படியே பைக்ல வந்துட்டு போறதுக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்கும்ல. அதனால எனக்கு போர் அடிக்குது ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் உட்காந்துன்னு. சரி ப்ரோக்ராம் ஏன்னா நல்ல ப்ரோக்ராம் பார்க்கலாம்னா மொக்கையா தான் போட்டுக்கிறான், உங்களுக்கே தெரியும். அதனால இப்போ டீ குடிக்க வந்துக்கிறோம். அதே மாதிரி எதுக்கு டீ குடிக்கிறதெல்லாம் இடம் எடுத்து போறேன் அப்படின்னா, வெளியூர்லாம் போய் உங்களுக்கு vlog எடுத்து போடணும்னு ஆசை தான். எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வக்கு இல்லை. இருந்தது நூறு ரூபாய், அதுல ஐம்பது ரூபா பெட்ரோல் போட்டுன்னு ஐம்பது ரூபா டீ குடிக்க வந்துக்கிறோம். இதுதான் உண்மை. இப்ப பாக்கெட்ல ஒண்ணும் கிடையாது, ஐம்பது ரூபா இருக்கு. ரெண்டு டீ வாங்க போறோம், ரெண்டு பஜ்ஜி வாங்க போறோம், தின்னுட்டு வீட்டுக்கு போக போறோம்.
அவன் ஒரு கஞ்ச பிஸ்னாரி.
வீட்டுக்கு போய் பிறகு திருப்பி போர் அடிக்கும். என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேட்டா ரீல்ஸ் பார்த்துன்னு உட்காந்துருப்போம். இவ்வளவுதான் எங்க வேலை. அதே மாதிரி நாங்க வந்து என்னோட மிஸ்டர் ஆர்ஜே லோகேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கேன். யாருமே பார்க்க மாட்டாங்க. இவரது வந்து உன் ஐடி சொல்லுப்பா.
மிஸ்டர் சினிமாக்காரன், சினிமாக்காரன்.
ஆமா, நாங்களும் ஏதோ ட்ரை பண்றோம், பிளாக் ட்ரை பண்றோம், ஃபன்னு ட்ரை பண்றோம், எதுவுமே ட்ரை பண்றோம். ஆனா கன்சிடென்டா எங்களை இங்கிலீஷ் வரல, அது ரெகுலரா எங்களால போடவும் முடியல. என்ன பண்ணணும்னு தெரியல, கண்டென்ட்டும் தெரியல, நடிக்கவும் முடியல.
தண்ணியில மீன் அழுதா கரைக்கொரு தகவலும் வருவதில்ல.
பண்ணணும் இந்த மாதிரி விளாக் போடுங்க பண்ண ஒரு ஐடியா கொடுங்க. நாங்க அது மாதிரி நாலுல இருந்து கத்துக்கிறோம்.
அப்படியே கமெண்ட் கமெண்ட் பண்ணி
என்னென்ன பண்ணணும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்க டீ கடைக்கு போறோம், அங்க போயிட்டு உங்களுக்கு விளாக் போடுறோம்.
A few minutes later.
இப்ப வந்து டீ கடைக்கு கிட்ட வந்துட்டான். நாலு கிலோமீட்டர் வண்டி ஓட்டு வந்துக்கிறேன். டீ கடையில டீ நல்லா இருக்குமா இல்லையான்னு யாருக்கு தெரியும் என்னன்னு தெரியல. நான் டீ குடிக்க போறேன், நீங்களும் வாங்க டீ குடிங்க.
அதோ ஒரு கடைக்குது, அதோ அதோ கத்தி கடை.
இந்த ஆமா, நான் பரவாயில்ல. நாங்க வந்து ரெண்டு டீ கடை ஒன்னா ஒரே இடத்துல இருக்குது. அங்க கொஞ்சம் சரக்கு கம்மியா இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு. எவ்வளவுதான் அதிகமா இருந்தாலும் நாங்க ஒரு ஆமா பத்து ஆனா ரிச்சா இருக்கிறாங்க, நமக்கு செட் ஆகாது.
பா, நான் அந்த காலில் தானே நல்ல கடைப்பா, எவ்வளோ பேர் இருக்காங்க.
அதை ஒன்று இருக்குண்ணா, மூணு இருக்குண்ணா.
இந்த கடை தாங்க நம்ம கடை. என்ன என்ன மினத்தோட தான் இருக்கிறோம்.
யோ, ஒரு டீ ஒண்ணு போடியா.
தரேன் பாரு, நீ தான் தரணும்.
What's your problem?
Tea நல்லாவே இல்லை.
பையா பொழிச்சலூர்ல இருந்து பெட்ரோல் போட்டுக்கின்னு நாலு கிலோமீட்டர் பைபாஸ் மேல வந்து ஏதோ ஒரு சர்வீஸ் ரோட்ல உட்காந்து நிம்மதியா செம்மையா காத்து வரா, டீ குடிக்கலாம். டீ குடிச்சா சரி நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, ஏதோ சந்தேகத்துல போய் ரெண்டு மூணு கடை இருந்தது. சரி, நமக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் லோக்கலா இருக்கணும் கடை. அதனால அந்த கடையை பார்த்து போய் டீ கடையில உட்காந்தா டீயும் நல்லா இல்ல, சாப்பிட்ட சமோசாவும் நல்லா இல்ல.
இது வரைக்கும் குடிச்ச டீக்கு காசு கொடுத்துருக்கியா? போட்டேன்னா கூல மாத்து பால மாத்து.
ஆமா, ஒருவேளை கடை வச்சிருக்கவங்க கூட இந்த வீடியோ பார்க்கலாம்.
படத்து போல.
அப்படி யாருன்னா பாத்தீங்கன்னா ஒரு சமோசா பத்து ரூபா கூட வி, பத்து ரூபா வி, பதினஞ்சு ரூபா கூட வி. ஆனா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்கிறதோட தரமா வி, சத்தியமா நல்லா இல்ல. அந்த சமோசா அஞ்சு ரூபாய்க்கு கூட வித்தாலும் போவாது. நாங்க ஒரு சமோசாவை பதினோரு ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபாவா கொடுத்து சாப்பிட்டு வரோம். டீ பன்னெண்டு ரூபா கொடுத்து சாப்பிட்டு வரோம். நாலு கிலோமீட்டர் வீட்டாண்ட இருந்து இங்க வந்து ஒரு டீ ஒரு சமோசா சாப்பிட்டதுக்கு திருப்தியா போனோம். வெறுப்பா போயிட்டு இருக்கோம். ஏன்டா இது?
என்னினிய தமிழ் மக்களே, கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுற்றித்திருந்த இந்த கருங்குயில் திரிசாவை கரம்புடிக்க கனவுகளோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.